உதிரிகள் இதழ். இன்றைக்கு 2 சிற்றிதழ்கள் அறிமுகமாவதாக திட்டம். ஒன்று மகாகவி இதழ், இரண்டாவது உதிரிகள் இதழ். உதிரிகள் சமீபத்தில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நவீன சிற்றிதழ்களில் மிக முக்கியமான பொறுப்புணர்வோடு வெளிவந்து கொண்டிருக்கிற இதழ். இந்த இதழ் வந்துட்டு காலாண்டு இதழாக வருது. ஒரு வருடத்திற்கு 4 இதழ்கள், 4 பருவ இதழ்களாக வந்துட்டுருக்கு. இந்த இதழ் ஒரு ஒரு எல்லா காலகட்டத்திலையும் எழுத்தாளர்களுக்கு, இளம் எழுத்தாளர்களுக்கு சிற்றிதழ்கள் வந்துட்டு ரொம்ப மிக முக்கியமான பங்கு வகிக்கும் அவங்களுடைய எழுத்து பயணத்தில். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எழுதுகிற எழுத்துக்கள் சரியான பாதையில் தான் எழுதுகிறோமா அப்படிங்கிறதுக்கும், நமக்கு முன்னால் யார் சமகாலத்தில் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அறிந்து கொள்வதற்கான வழியாக சிற்றிதழ்கள் தான் இருந்தன. இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நவீன யுகத்தில் நம்ம முன்னால் இணையம் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை கொடுக்குது. இன்றைக்கு எழுதணுன்னா அது அடுத்த நொடியில் அது உலகம் முழுக்க சென்றடைந்து விடுகிறது. ஆனால் முன்பு அது இல்லை. அந்த பணியை எது செஞ்சுட்டு இருந்தது அப்படின்னா சிற்றிதழ்கள் தான். நம்மளுடைய படைப்பை நம்ம பென்ஸ் பிரான்சிஸ் சொன்னார் இல்லையா, எடிட் பண்ணணும், குறை நிறைகள் தெரியணும் அப்படின்னு. அதையெல்லாம் யார் நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசானா இருந்தாங்க அப்படின்னா சிற்றிதழ்கள் தான். இப்போவும் அச்சிதழ்கள் குறைவான எண்ணிக்கையோடு வெளியாகிட்டு இருக்கு. அதன் காரணமாகவே நம்ம அச்சிதழ்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னா, இணையம் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுக்கும்போது அதோடைய சாதக பாதகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு சாதகங்கள் இருக்கோ அதே அளவுக்கு பாதகங்கள் இருக்குது. எதை எழுதினாலும் அதை நம்ம வெளியில் விட்டுற முடியும். யாரை பற்றி வேணாலும் எந்த வசை சொல்ல வேணாலும் நம்ம இணையத்தில் எழுதி போட்டுற முடியும். நம்ம பாராட்டி தான் போடணுன்றது இல்லை. இந்த நாட்டின் மிக முக்கியமான ஆளுமைகளை கூட அடுத்த அடுத்த வினாடி காலி பண்ணுறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. ஒரு சொல் தான், ஒரு சொல்லில் அவங்க அவங்க வந்துட்டு 30-40 ஆண்டு காலம் முளைத்திருப்பாங்க இலக்கியத்தில். அந்த மதிப்பை ஒரே சொல்லில் குறைச்சி வச்சிருவாங்க. அதற்கு ஒரு 40-50 பேராவது இருப்பாங்க இல்லையா அதை துதி பாடுவதற்கு. அப்போ அந்த பாதகங்களை நம்ம கருத்தில் கொள்ளணும். இணையத்தில் எழுதுறவங்க இப்போ என்னென்னா, எழுதுகிறோம், இணையத்திலேயே பிரசுரம் ஆகுது, இணையத்திலேயே மக்களை சென்று சேருது, இணையத்திலேயே அதுக்கு ஒரு பாராட்டு கூட்டம் நடக்குது, இணையத்திலேயே நீங்கள் நம்புறீங்களா இல்லை நீங்கள்லாம் முகநூல் மற்ற இணைய குழுக்கள் எல்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னு தெரியல, இணையத்திலேயே அதுக்கு விருது கொடுக்குறாங்க. அது நேர்ல எல்லாம் போய் வாங்க வேண்டியதில்லை, இணையத்திலேயே ஒரு சான்றிதழ், இணைய வழி சான்றிதழ் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதை ஒரு பெரிய ஒரு இயக்கமாகவே அது நடந்துட்டுருக்கு. அதில் நல்லதும் இருக்குது, நான் சொன்னது மாதிரி பாதகங்களும் இருக்குது. ஏன்னா அந்த வட்டத்துக்குள்ளேயே சுருங்கி போகிற ஆட்களாக தான் நம்ம இருக்கிறோம். முகநூல் குழுக்கள் அப்படின்னு குழுக்கள் உருவாக்கி ஆரம்பித்தாங்க. அதன் மூலமாக எழுத வந்த இளம் எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க தான். ஆனால் என்னென்னா, இங்கே ஒரு குழு, அங்கே ஒரு குழு, அங்கே ஒரு குழு, இங்கே ஒரு குழு. மொத்தமாக இலக்கியங்கிறது எவ்வளவு பெரிய இயக்கம், கவிதைங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான அறச்செயல்பாடு, எழுத்துங்கிறது எவ்வளவு பெரிய அறச்செயல்பாடு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதனுடைய ஆழங்களை தெரிந்து கொண்டு நமக்கு முன்னால் யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது நம்ம பண்ணுறோமா, அல்லது எழுத வந்ததுக்கப்புறமாவது தெரிந்து கொள்கிறோமான்னா இல்லை. அந்த குழு தான். அந்த குழுவோட அட்மின் சொல்கிறார் இல்லையா, அதுதான் வேத வாக்கு. அவர் ஒரு சான்றிதழ் அடித்து கொடுத்துருவார் அடுத்த வாரம். நீங்கள் ஒரு கவிதை வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வாரமே சான்றிதழ் வந்துடும். ரொம்ப எளிமையாக இருக்குது. அது ஒரு சின்ன சின்ன குழந்தை ஒரு மேடையில் பாட்டு பாடுனதுக்கு கிடைக்கிற பரிசு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த குழந்தை வளரணுமா இல்லையா? அதுக்கு அங்கேயே நின்று பாட்டு பாடிட்டு அதே மேடையிலே பாட்டு பாடிட்டு இருந்தால் வளராது. அதனால் அது அந்த வெளியை எப்படி விஸ்திரம் பண்ணுறது, எப்படி அதிகப்படுத்துறது, இன்னும் நம்ம தேடி போக வேண்டிய இடம் என்ன அப்படிங்கிறதுக்கு தான் உதிரிகள் மாதிரியான சிற்றிதழ்களை வாசிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இதழ் வந்துட்டு கவிதை சிறப்பிதழாக வந்திருக்கு. சென்ற இதழ் சிறுகதை சிறப்பிதழாக வந்தது, இந்த இதழ் கவிதை சிறப்பிதழாக வந்தது. கிட்டத்தட்ட 40 கவிஞர்கள் மொழிபெயர்ப்பு கவிதையோடு சேர்த்து 40 கவிஞர்களுக்கு மேலே கவிதைகள் எழுதியிருக்காங்க. எல்லாமே சமகாலத்தில் மிக முக்கியமாக அறியப்படுகிற ஆளுமைகள். நீங்கள் 40 பேரோட தொகுப்பை வாங்கி வாசித்து அவர்களை அறிந்து கொள்வதை இந்த ஒரு சிற்றிதழை வாங்கி வாசிக்கிறதன் மூலமாகவே அவர்களுடைய மையப்புள்ளி என்ன, அவங்க எங்கே இயங்கிட்டு இருக்காங்க, எப்படி எழுதிட்டு இருக்காங்கங்கிறது தெரிஞ்சிடும் இல்லையா? அதற்காக வேணும் இந்த இதழை வாங்கிக்கணும். நம் காலத்தின் மிக முக்கியமான இளம் எழுத்தாளர்கள்லாம் இந்த கவிதை சிற்றிதழ் இருக்காங்க. அம்சப்பிரியா அவர்களுடைய கவிதை இருக்குது, புன்னகை ரமேஷ் அவர்களுடைய கவிதை இருக்குது, என்னுடைய கவிதைகள் இருக்குது, இந்த பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய இந்த 3 கவிஞர்களுடைய கவிதை கூட இதில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இன்னும் எனக்கு பிடித்த கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிற வேல்கண்ணன் அவர்களுடையது, நேசமித்திரன் அவர்களுடைய, பூவிதழ் உமேஷ், கடங்கநேரியான், ராஜேஷ் வைரபாண்டியன், ராகுலன் அப்படின்னு இளம் கவிஞர்கள், நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லாருடைய கவிதைகளும் இந்த சிற்றிதழில் இருக்குது. ஒவ்வொரு காலாண்டுக்கும் இந்த இதழ் வரும். நீங்கள் கடைகளில் வாங்க முடியுமானா முடியாது. அதனால் சந்தா செலுத்துங்க. இந்த நிகழ்வு முடிந்ததுக்கப்புறமா இந்த இதழ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இதழாசிரியரோட தொடர்பு என்ன நாங்கள் தர்றோம். அவர்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தா செலுத்திட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே இந்த இதழ் வந்துடும். கவிதை சிறப்பு இதழ் அறிமுகம் பண்ணியிருக்கேன்ல, இதிலிருந்து ஒரு கவிதையாவது நம்ம வாசிக்கணும். எனக்கு பிடித்த கவிதைகளை எப்பவுமே மடக்கி வச்சிருவேன். இந்த கிளி சீட்டு பார்க்குற மாதிரி எடுத்ததில் ஒரு கவிதை வந்திருக்கு. கடங்கநேரியானவர்களுடைய ஒரு கவிதையை நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். உச்சி வெயிலில் உள்ளங்கால் கொப்பளிக்க நடந்து வந்து வைத்த கோரிக்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டதாக அவன் எதையும் சொல்லவில்லை. இனி எல்லாம் ஏறுகால்தான், நம்பிக்கையோடு வீடு போ என மலையிறங்கி வரும்போது எதிர்பட்ட குரத்தி சொன்னால் அது போதும். கடவுளும் குரத்தியும் ஒன்று தான், அந்த சொல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிற இந்த கவிதை. இந்த மாதிரி ஏராளமான நல்ல கவிதைகள் இருக்கின்றன. கவிதையை விரும்புபவர்களுக்கு இந்த இதழ் ரொம்ப முக்கியமான இதழாக இருக்கும். தொடர்ந்து சிறுகதை சிறப்பிதழாக மொத்தமாக நவீன இலக்கியத்தில் மிக முக்கியமான இடத்திலிருந்து இந்த உதிரிகள் இதழ் தொடங்கியிருக்காங்க. இப்போ தான் தொடங்கியிருக்காங்க. அவர்களுக்கு நாம் சந்தா செலுத்தி ஆதரவு தெரிவிக்க வேண்டியது வாசகர்களாக, எழுத்தாளர்களாக நம்மளுடைய கடமை. அனைவர் ஆசிரியர் வந்துட்டு ராஜேஷ் வைரபாண்டியனும் ராஜலிங்கம் ரத்னம், 2 பேர் இந்த இதழுடைய ஆசிரியராக இருக்காங்க. இந்த இதழுக்கு மின்னஞ்சலில் தான் நீங்கள் படைப்புகள் அனுப்பணும். உங்களுடைய படைப்புகளையும் அனுப்புங்க. தொடர்ந்து பொள்ளாச்சி இலக்கிய வட்ட வாசகர்களுடைய படைப்புகள் இங்கே தொடர்ந்து வெளிவரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த இதழ் மட்டுமில்லை, மகாகவி இதழ் அடுத்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதற்கும் நீங்கள் உங்கள் படைப்புகளை அனுப்புங்க. ஒரு இதழில் வெளியாச்சுன்னா அது நிச்சயமாக நல்ல படைப்பு அப்படின்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த இதழாசிரியர் வர்ற 100 கவிதைகள்லேருந்து 10 கவிதைகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதில் வெளியாகலை அப்படின்னா நம்ம கவிதைகளை நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதற்காகவாவது இதழ்களில் தொடர்ந்து பங்களியுங்கள். அனைவருக்கும் நன்றி.